கொள்கை இல்லைன்னு நீங்க
சரி, கொள்கை என்ன சொல்லுங்க? தவெக கொள்கை இல்ல இல்ல இருங்க இருங்க இருங்க. தவெக கொள்கை சொல்லுங்க.
இல்ல அவருக்கு
பிறப்புக்கும் எல்லாம் உயிருக்கும் ஜி எங்க கொள்கை. அது ஒண்ணு.
அந்த மாதிரி பதிவேலு மீனவர்களாக போறானுங்க.
மீனவர்களுக்காக போறாரு. ஆமா,
சரிங்க, ஆந்திரா காட்டுல 20 பேர் சுட்டு கொன்னாங்க. இருங்க, ஆந்திரா காட்டுல 20 தமிழர் சுட்டு கொன்னாங்க.
ஓகே.
மரத்தை வெட்ட போன கூலி தான். விஜய் என்ன பண்ணியிருந்தாரு? அப்ப விஜய் எங்க போயிருந்தாரு?
ஆ
ஒரு நடிகனை பார்க்க ஆசை இருக்கலாம், ஆனா உங்க ஆசை வந்து மேல ஏறி ஒரு குழந்தை மேல விழுந்து குழந்தை வயிற்றுக்கிற குடல் வந்து சாகிற அளவுக்கு அந்த ஆசை இருக்க கூடாது.
ஆ அது வந்து அவரு சொல்லலையே, இது மேல ஏறி பாருங்க, அது மேல ஏறி பாருங்கன்னு.
அது
அவரு இறங்குன்னு தான் சொல்றாரு. எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு தானே இருந்தாரு.
இறந்து தொண்டை ஏங்க, அப்போ தலைவன் தப்பா இருக்கான், தொண்டன் தப்பா இருக்கானே? ஏன்னா மரத்து மேல விஜய் யாரும் சொல்ல, அப்ப நீங்க யாரு? உங்களுக்கு இந்த அறிவு எதுவும் கிடையாதுங்களா?
சொன்ன மேல
அண்ணாவோ எம்ஜிஆரோ காமராஜரோ யாருமே இப்படி ஒரு 42 பேர் இறந்துட்டு அப்படி நேரா வீட்டுக்கு போய் பூந்துக்கு இல்லையா?
யாரு ஜி?
சொல்லுங்க.
நான் தான் சொல்றேனே ஜி, அவர் பர்மிஷன் கேட்டது கொடுக்கல ஜி போலீஸ்.
எல்லாம் ஏன்ஜி இப்ப ரெஸ்டாரண்ட் போய் சாப்பிட போயிருக்காரு முந்தா நேத்து, நீலாங்கரையில வெளியே போயிருக்காரு.
அதுக்கு நான் அவர் உக்காந்து வீட்லயே வந்துட முடியுமா?
உன்னை நம்பி ஒரு மக்கள் வராங்க, இறக்குறாங்க, நீ போய் தொண்டனை பாக்கணுமா இல்லையா? அது தப்பா அது மட்டும் சொல்லுங்க.
தப்பு தான் ஜி. அவர் பாக்கலன்னு சொல்லலையே, பாக்கலதான் புரியுது.
தப்பு தானே அது? கைது பண்ண முடியாதுன்னு சொல்றீங்களா?
ஆமா, முடியாதுன்னா
ஏங்க, ஜெயலலிதா கிட்ட கை கட்டுன்னு போய் அம்மா மீது பற்று கொண்டான்னு சொல்லிட்டு இல்ல இருங்க, மூவில நான் சொல்றதை கேளுங்க.
அது வந்து மூவி அந்த ஆட்சியில் இருக்கும்போது அவருக்கான மரியாதை கொடுக்குறாரு அவரு.
ஜெயலலிதா மீது மிகவும் பற்று கொண்டன்னு சொல்லிட்டு விஜய் வந்து கை கட்டி நின்றாரா இல்லையா?
கை கட்டி அவர்கிட்ட மட்டும் இல்ல ஜி, ஸ்டாலின் ஆமா நின்னாரு.
இல்ல இல்ல, வீடியோ ஆதாரம் காட்டுங்களாப்பா.
ஏன்?
பெண் சிங்கம் ஜெயலலிதா, மொத்த அமைச்சரும் கையில் கட்டுப்பாட்டுல வச்சாங்க.
ஆமா,
அப்பேற்பட்ட விஜய் கை கட்டி நின்ற ஜெயலலிதாவே அரெஸ்ட் பண்ணி கர்நாடகாவில் வச்சாங்க. விஜய் ஏமாத்திரம்.
ஏன்
வணக்கம் நண்பா. இப்ப தவெக மாநாட்டுல 42 பேர் இறந்துருக்காங்க. இதை பத்தி என்ன உங்க கருத்து?
நான் இது வந்து எப்படின்னாக்கா, ஒரு அரசியலுக்கு இப்ப வந்திருக்காரு, அதையும் தாண்டி அவர் ஒரு பெரிய நடிகர் வேற. அரசியல்ன்றதை பாக்குறத விட நடிகரை பார்க்கணுன்றது வர்றதுக்கு ஜனம் ஜாஸ்தியா வரும். ஸோ மற்ற கட்சியை விட விஜய்க்கு வர கூட்டம் வந்து ஜாஸ்தி தான், அது எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஸோ இதை கவர்மெண்ட் எடுத்து பண்ணிருக்க வேண்டியதுதான் எங்களோட கேள்வி. போலீஸ் அப்படியேப்பட்ட அண்ணன்.
நீங்க தவெக, நீங்க குழந்தைகளை மாநாடு கூட தப்பு தானே?
ஆமா, தாவே கட்சிக்காரர் தான். அது ஆல்ரெடி சொன்னது தானே, ஆல்ரெடி எல்லாருக்குமே சொல்லிடுறாரு அவரு.
ஒரு குழந்தை பார்த்தீங்கன்னா நாங்கள் நேரில் போய் பார்த்தோம். குழந்தைக்கு வந்து ஒரு கண்ணு வந்து வெளியே வந்துச்சு. நாங்க
அது வந்து மக்கள் தப்பு ஜி, இது வந்து அவர் தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது.
இல்ல இல்ல நாங்க அது சொல்லல. இப்போ ஒரு குழந்தைக்கு ஒரு கண்ணு வெளியே வந்து இறந்துட்டு இருக்கு. அந்த குழந்தை எதனால இறந்துச்சுன்னா, அந்த பையன் வந்து மரத்து மேலே ஏறி மேல இருந்து கீழே அந்த குழந்தை மேல வந்து குடலால வெளியே வந்துட்டுச்சு. இப்போ அப்படி பார்த்தோன்னா ஒரு ஒரு தெளிவு கூட இல்லாத தொண்டர்களை வச்சு மரத்து மேலே ஏறி இறங்கி கத்துறது அடிப்படை நாலேஜ் கூட இல்லாம
அதுக்கான ஸ்பாட்டை கொடுத்துருக்கலாம்ல ஜி. அவன் கேட்டது 2 ஸ்பாட், நீ அந்த ஸ்பாட்ல இந்த பிரச்சனை வந்தா கூட நீ கேள்வி கேட்கலாம்.
ஸ்பாட் இல்ல இடம் இல்லாததுக்கு அந்த மாதிரி மரத்து மேலே ஏறதெல்லாம் எப்படி? நம்ம என்ன ஆடா மாடா, நம்ம மனுஷன் தானே.
ஜி, அவங்களுக்கு எதிர்பார்த்து வந்து 10,000 பேர் மினிமம். அப்பவே அந்த ஒரு நார்மலாவே ஒரு 10,000 பேர் தான் எதிர்பார்த்தது. ஆனா அங்க 30,000 பேருக்கு மேல வந்தாங்க.
இல்லைங்க, 10,000 10,000 10,000 28,000 பேர் என்ன வந்திருந்தாங்க. இப்போ அங்க இறந்து போனாங்கல்ல, எல்லாருமே வேற வேற மாவட்டம், கரூர் மாவட்டமே சேர்ந்தவங்க இல்ல.
ஆமா, அவங்க ஒரு ஆசையா வர்றதுதான் ஜி.
இப்போ
அதுக்கான இடத்த நீ கவர்மெண்ட் அவர் எல்லாத்தையும் பர்மிஷன் கேட்டு தானே வர்றாரு. ஸோ மக்கள் மேல இருக்கிற நீங்க பாசனாலேயோ இல்ல ஒரு அக்கறைனாலேயோ நீங்க அதுக்கான இடத்தையும் அதுக்கான போலீஸ் ப்ரொடெக்ஷனையும் அதுக்கான ஒரு அக்கறை காட்டி இருந்தாலும் அந்த பிரச்சனை வந்திருக்காது.
பர்மிஷன் கேக்குறாங்க, இந்த இடம்னு தெரியும். இப்போ நீங்க பர்மிஷன் ஒரு வாரத்துக்கு முன்னாடி பர்மிஷன் கேட்டு இந்த இடம் உங்களுக்கு சொல்லிட்டாங்க.
ஆமா,
இவ்வளவு ஜனங்க கூட நீங்க ஒரு அசோஸ் பண்ணல. இப்போ ஒரு புகழ்பெற்ற
ஆனா சொல்லிட்டுமே ஜி, எங்களுக்கு இவ்வளவு கூட்டம் கூட எங்களுக்கு இது பத்தாதுன்னு சொல்லியும் நீங்க இந்த இடத்த தான் சூஸ் பண்ணோம். அப்ப முதலமைச்சர் வரும்போது மட்டும் நீங்க ஏன் அந்த இடத்த கொடுத்தீங்க? இவரு கேட்கும்போது ஏன் அந்த இடத்த கொடுக்கல?
அதே எடப்பாடியும் அங்கேயே தான் பேசிட்டு போயிருக்காரு.
கரெக்ட் ஜி. அப்ப முதலமைச்சருக்கு அதே இடத்த கொடுக்க வேண்டியது, அவருக்கு மட்டும் பிரச்சனை இல்லை, நீங்க வேற இடத்த கொடுத்தா எப்படி
ஆனா எடப்பாடி மீட்டிங் போற இடத்துல அந்த மாதிரி மரணங்கள் எதுவும் ஏற்படலையா?
ஜி?
ஏன்னா வரலாற்றிலே ஒரு நடிகனுக்கு அவ்வளவு கூட்டம் கூடி குழந்தைகள் இன்னும் ஒரு அக்கா வந்து ஒரு 4 மாசம் கர்ப்பமா இருந்திருக்காங்க.
200 ரூபாய் ஓப்பனா சொல்லிட்டாங்களா? அது வந்து காசு கொடுத்து வந்து கூட்டின்னு வந்து விட்டு சாவடிக்கலச்சி, அவங்க பாசத்தால வர்றது, புரியுதுங்களா?
இருக்கிற இடத்த ஏன் கொடுக்காத விட்டாங்க? ஓ, ஜனம் வருதுன்னு தெரியுது இல்லையா? இப்போ அவ்வளோ ஜனம் வருது, ஒரு நடிகர்னு நீங்களே தான் சொல்றீங்க, ஊடகம் சொல்லுது, எல்லாமே சொல்லுது, நடிகர் தான். ஏன் அந்த நடிகர் ஓட்டு ஓட்டு ஓட்டுன்னு மட்டும் பேசுறாங்களே, ஏன் ஓட்டை மாறாதா? அங்க நாடகம் நடந்தது தெரியலையா யாருக்குமே? ஊடகத்துக்கும் தெரியலையா?
நாங்க என்ன சொல்றோம், இப்ப நிறைய பேர் செந்தில் பாலாஜி தான் காரணம்ன்றாங்க.
100% ஏன் அது தெரியலையா?
இல்ல இல்ல இருங்க, அது செந்தில் பாலாஜி காரணமோ யாரு காரணமோ, ஆனா கூட்டின கூட்டம் விஜய்க்கு தான் கூட்டம்.
ம்
அதை மறுக்குவீங்களா?
இல்ல, மறுக்க முடியாது. அதுக்கு அவர் கூட்டின கூட்டம் தான் அது.
விஜய் இப்ப நானே கூட ஒரு நடிகர் வந்தா எல்லாரும் பாக்குவாங்க, அது மறுக்க முடியாத ஒண்ணு.
ஆமா, கண்டிப்பா பாக்குவாங்க.
செந்தில் பாலாஜியை பிளான் போட்டு கொண்டதாவே இருக்கட்டும், ஆதாரம் இல்ல, அது உண்மைன்னு தெரியல. சரி, நீங்க மக்கள் கருத்து அப்படி சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்க.
சரி, இதே மாதிரி அந்த இடத்துல வந்து செருப்பால அடிச்சது உண்டு விஜயவை. கல்லால போய் நீங்க பாருங்க,
இல்ல இல்ல, நான் இது இது இந்த விஷயத்துல வந்து முரண்படுறேன். ஏன்னா விஜய் வந்து மேல பேசினுக்கிறப்போ கீழே ஒரு நபர் இறந்துட்டு அதை வந்து இவர் தூக்கிட்டு போறாங்க. அதை இவர் பார்த்து வாட்டர் பாட்டில போட்டு உடனே ஆதா வரைக்கும் கீழே வாட்டர் ஏங்க ஒருத்தர் இறந்துருக்காரு, அவங்கள தூக்கின்னு போறாங்க.
போட்டாரா இல்லையா? இறக்குறாங்கன்னா அவருக்கு நியூஸ் போலயே,
இறக்குறேன்னு வந்து சொல்ல முடியாது, இறந்துட்டாங்கன்னு.
இருங்க, நான் ஒரு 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 தலைவன் நான் முதல்ல யாருன்னா மெழுகுவர்த்தி மாதிரி தண்ணியை உருக்கின்னு வெளிச்சத்து தர தலைவன்.
இறந்துட்டு இருக்கிறாங்கன்னா நியூஸ் போலயே. ம் ஆ
இப்போ ஒருத்தர் இறந்துட்டு இருக்கிறாங்க, சரி உடம்பு சேரம் சீரியஸ் ஆயிடுச்சு அவருக்கு, கூட்டம் நெரிசல் ஆயிடுச்சு, தூக்கிட்டு போறாங்க.
ஆ ஆ
நீ வாட்டர் பாட்டில மட்டும் நீ போய் கீழே இறங்கி வரணும், அப்ப எப்படி மக்கள் தலைவன் ஆகுவ?
சரி இருங்க, அங்க
இருங்க இருங்க இருங்க, இன்னொரு கேள்வி அதே மாதிரி.
ம்
இப்போ ஸ்டாலின் வந்து அங்க கள்ளக்குறிச்சி செத்தாங்க போல, சரிங்க ஸ்டாலின் தகுதி இல்லை முதலமைச்சர்ல, சரி ஸ்டாலின்களை தகுதி விஜய் இருக்குன்னு வச்சுங்க.
ம் ம் ம்
இவர் வராருன்னா கட்சி கொள்கை எதுவும் செய்யல, தொண்டர் ஒன்றும் ஒழுங்குபடுத்தல.
எப்படி கொள்கை இல்லைன்னு நீங்க சொல்லலாம்?
சரி கொள்கை என்ன சொல்லுங்க, தவெக கொள்கை.
ஏன் கொள்கை இல்லைன்னு?
இல்ல இல்ல இருங்க இருங்க இருங்க, தவெக கொள்கை சொல்லுங்க.
என்ன கொள்கை இல்லை? இல்ல அவருக்கு கொள்கை.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் எங்க கொள்கை.
பிறப்போக்க
இந்த பூமியில வாழ்ற எல்லா உயிரும் சமம்னு நினைக்கிறது தான் எங்க கொள்கை, புரியுதா? எல்லாத்துக்குமே நாங்க தரவா எல்லாம் பர்மிஷன் கேட்டு எல்லாத்தையுமே தரவா தான் நாங்க பண்ணிட்டு இருக்கோம்.
கட்சிக்காரு சொல்றது புரியுதா? இவரு கட்சிக்காரு, கட்சி இல்லாதவன்
கட்சிக்காரா இருக்கட்டுங்க, கட்சியா இருந்தாலும் நியாயம் ஒண்ணு இருக்கு.
ஆமா ஆமா,
கட்சியோட கொள்கை பிறப்போக்கம் எல்லா உயிருக்கும்.
எல்லாமே.
வீடியோ வெளியிடும் போது கூட அப்படிதான் சொல்றாரு. மோதணும்னா ஏங்கிட்ட மோதுங்க சிஎம் சார், எங்க மக்களை தொடாதீங்கன்னு அவரே சொல்றாரு.
நம்மளே ஒரு வண்டி வந்து போயிட்டு இருக்கோம், ஆக்சிடென்ட் ஆகுது.
இருங்க இருங்க இருங்க, பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் கட்சின்னு சொன்னீங்கல்ல, எவ்வளவு நாள் விஜய் எங்க இருந்தாரு?
எப்போ இது இந்த இதுலயா ப்ரோ, அவரு ஸ்பாட்ல கேட்டார் ப்ரோ, போலீஸ் கிட்ட பர்மிஷன் கேட்டார் ப்ரோ, அவங்க கொடுக்கல ப்ரோ.
மக்களுக்காக போராடின போராட்டங்கள். இது விட்டுருங்க, இந்த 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 கரூர் விஷயத்தை விடுங்க. உங்க நீங்க கட்சி கொள்கை பிறப்போக்கு எல்லா உயிருக்குன்னு சொல்லிட்டீங்கல்ல, இப்ப அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த நோட்டு புக்கு புத்தகம்.
ஆமா, இல்லையே இல்லையே, அதுக்கு முன்னாடி எல்லாமே முதலமைச்சர் கிட்ட இத்தினி கூட வீடியோ இருக்குது, ஆதாரம் இருக்குது.
சரி, அதுக்கு முன்னாடி அவர் சொன்னது சொல்லு.
100 மூட்டை அரிசி 20 வயசுல இருந்தே அவர் எல்லாமே சர்வீஸ் பண்ணிக்கிறாரு.
இது இதுக்கு இல்ல இல்லைங்க, இதுக்கு முன்னாடி மக்களுக்காக போராடின போராட்டங்கள்
ஆமா, எல்லாம்
இது இல்லைங்க.
எல்லாத்துக்குமே அவரு.
இதுக்கு முன்னாடி மக்களுக்காக போராடின போராட்டங்கள் என்ன ஒரு நாள் சொல்லுங்க. விஜய் மக்களுக்காக போராட்டம்
ஆமா ஜி, இது ஜல்லிக்கட்டுக்காக போறாரு, தனியா வந்து நின்னாரு.
எங்கெங்க போராடினாரு ஜல்லிக்கட்டுக்கு?
ஆமா ஜி, தனியா நான் ஒரு செலிபிரிட்டின்னு இல்லாம நான் ஒரு மனுஷனா வந்து நிக்கிறேன்னு வந்து நின்னாரு. அது ஒண்ணு.
சரி, அந்த மாதிரி பதிவேல் மீனவர்களுக்காக போராடுங்க.
மீனவர்களுக்காக போராடினாரு. ஆமா,
சரிங்க, ஆந்திரா காட்டுல 20 பேர் சுட்டு கொன்னாங்க.
இருங்க, ஆந்திரா காட்டுல 20 தமிழர் சுட்டு கொண்டாங்க.
ஓகே.
மரத்தை வெட்ட போன கூலி தான். விஜய் என்ன பண்ணியிருந்தாரு? அப்ப விஜய் எங்க போயிருந்தாரு?
எங்களை பொறுத்த வரைக்குமோ எங்களுக்கு 65 நாள்ல இருந்து தளபதி எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு தானே வந்துங்கிறாரு.
இல்ல தளபதி உங்களுக்கு நடிகரா இருக்குன்னா பிடிக்கட்டும், எனக்கு விஜய் பிடிக்கும், படம் பார்க்க ஒரு ரசிகர் நடிகர் இருந்தா கைத்தட்டும் கூட்டுவேன்.
ஆமா
அதுக்கு நாங்க டிவிக்கு எனக்கு கத்த மாட்டோம். மரத்து மேல யாரும் ஏறி இறங்க மாட்டாங்க. இந்த தொண்டர்களுக்கு
ஜி, அது வந்து ஆசையில போய் பாக்குறது ஜி. இது
அதுதான் ஜி ஆசை இருக்கலாம் ஜி.
அது அவங்களோட தப்பு ஜி, அதுல நாங்களும் தான் சொல்றோம்.
அது இருங்க, நான் இருங்க, ஒரு நடிகனை பார்க்க ஆசை இருக்கலாம். ஆனா உங்க ஆசை வந்து மேல ஏறி ஒரு குழந்தை மேல விழுந்து குழந்தை வயிற்றுல இருக்கிற குடல் வந்து சாகிற அளவுக்கு அந்த ஆசை இருக்க கூடாது.
அது வந்து அவரு சொல்லலையே, இது மேல ஏறி பாருங்க, அது மேல ஏறி பாருங்கன்னு.
அது
அவரு இறங்குன்னு தான் சொன்னாரு. எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு தானே இருந்தாரு.
இறந்து தொண்டை ஏங்க அப்போ தலைவன் தப்பா இருக்கான், தொண்டன் தப்பா இருக்கானே? ஏன்னா மரத்து மேல விஜய் யாரும் சொல்ல, அப்ப நீங்க யாரு? உங்களுக்கு இந்த அறிவு எதுவும் கிடையாதுங்களா?
சொன்ன மேலதான் ஜி தப்பு. அதுக்கு நீ தலைவனை போய் எதிர்த்து கேட்கறதுல என்ன தப்பு இருக்கு?
ஒரு உயிர் ரெண்டு உயிர் 42 உயிர் போயிருக்கு.
அவர் மேல இருக்கிற ஆசையிலையும் பாசத்துலயும் தலைவர் மேல ஏறி நின்று பாக்குறாங்க.
42 இப்ப சரி, இது விட்டுருங்க. நேத்து 9 தவெக தொண்டர்கள் அதிகாரப்பூர்வம் நான் கட்சியில வெளியே வந்திருக்கு. இது எப்படி பாருங்க, அவங்க கேட்ட ஒரே ஒரு விஷயம், விஜய் கிட்ட 1000 விமர்சனம் கட்டும், முதலமைச்சர்கிட்ட 1000 விமர்சனம் கட்டும். நான் அது கேட்கல. பிரச்சாரம் அப்போ உங்க வீட்டு ரேஷன் கார்டுல என் பேர் இல்லாம இருக்கலாம், ஆனா உங்க வீட்டுலதான் நானும் ஒருத்தன் சொன்னார்ல.
ஆமா
நாங்க இறந்தல, செந்தில் பாலாஜியை திட்டம் போட்டு கொல்லுட்டோம். நாங்க இறந்தோடனே எங்களை ஹாஸ்பிட்டல் பார்க்கல, 3 நாள் ஆச்சு. நீ பணியூர்ல பண்ணுகிற அப்போ எங்க வீடு எங்க இப்போ ஒரு 10 பேர் இப்போ உங்க
சொல்லியிருக்காரு வீடியோல. கண்டிப்பா மீட் பண்ணதுக்கு அப்புறம் சொல்லலாம் ஜி. அவரு மீட் பண்ணல, இது வரைக்கும் பண்ணல. ஆனா பண்ணாம போயிடுவாரு அவரு.
இருங்க ஏங்க இறந்து 3 நாளாகி கூட மீட் பண்ணாம நீ வீடியோ போட்டா அது எப்படி?
உங்களுக்கு தெரியுமா அவர் பண்ணாத போயிடுவாருன்னு? மீட் பண்ணாம போயிடுவாருன்னு தெரியுமா?
இப்போ உங்க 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 உங்களை நம்பி ஒரு 10 நண்பர்கள் வராங்கன்னு வச்சுங்க, ஒரு 5 பேர் இறந்துட்டாங்க.
அவர் வீடியோ போட்டு
நீங்க உடனே விட்டுட்டு போயிட்டு ஒரு 3 நாள் கழிச்சு நண்பா உனக்கு மரணத்துக்கு ஆள் தேருங்கள் வீடியோ போட்டா சரியாகுமா அது? இல்ல இல்ல சரியாகுமா?
ஜி அவர் மீட் பண்றேன்னு சொல்லியிருக்காரு ஜி. மீட் பண்ணுவாரு அவரு.
இல்ல இல்லைங்க, நான் என்னன்றேன், நீங்களே சொன்னீங்க அந்த கூட்டம் வந்து விஜய் ரெடி ரசிகர்களாக போன கூட்டம், தொண்டர்களே இருக்கட்டும். இப்போ ஒரு தலைவன்னா இறந்த உடனே பையன் கூட்டிக்கணும்ல.
அந்த சுச்சுவேஷன் நாங்க அமையலையே கேட்டாரு இருச்சி.
இல்லைங்க, தப்பா தப்பு இல்லையா அதை மட்டும் சொல்லுங்க.
ஆமா மீட் பண்றேன்னு கேட்டிருக்காரு ஜி.
இல்லைங்க
போலீஸ் பர்மிஷன் கொடுக்கல இருந்தா அப்பவே கேட்டார்னா, ஸ்பாட்லயே கேட்டார்னா உனக்கு தெரியுமா?
எல்லாம் காரியமெல்லாம் முடிஞ்சிட்டு இருக்கு.
அது ஸ்பாட்லயே கேட்டார்னா, ஸ்பாட்லயே கேட்டாரு.
இல்லைங்க, நான் என்ன கேக்குறேன், தப்பா தப்பு இல்லையா?
எல்லாம் காரியமெல்லாம் முடிஞ்சிட்டு இருக்கு.
தொண்டர்கள்
அவர் ஸ்பாட்லயே கேட்டார். நான் இங்க அரை மணி நேரம் வெயிட் பண்ண உனக்கு தெரியுமா?
யார் போலீஸ் வேணாண்டாங்க,
நாங்க
ஆமா போலீஸ் வானான்ட்டான், போலீஸ்
முதலமைச்சரே வேணான்ட்டு,
இல்லைங்க இல்லைங்க, நாங்க என்ன ஒரு கேள்வி வைக்கிறோம், ஒரு மாற்றம் வரும், விஜய் வராரு, ஒரு மாற்றம் வரும் கொண்டு வராங்க.
வானான்ட்டான், போலீஸ் வானான்ட்டான் அந்த இடத்துல.
அதெல்லாம் ஒண்ணு கிடையாது.
இப்ப இந்த 50 வருஷமா ஊழல் லஞ்சத்துக்கு எந்த கட்சி காரணம் நினைக்கிறீங்க?
புரியல.
இப்ப இந்த 50 வருஷம் ஊழல் லஞ்சம் இருக்குல்ல, கொலை கொள்ளை கற்பழிப்பு எவ்வளவு நடக்குது, எந்த கட்சி காரணம் நினைக்கிறீங்க?
ம் ஆமா. எந்த கட்சி ஆளுங்கட்சியா இருக்குது?
ஆளு கட்சி இல்லைங்க, ரெண்டு கட்சி மாறி மாறி.
ஆளுங்கட்சி எந்த கட்சி? இப்ப எந்த கட்சி ஆளுங்கட்சியா இருக்குது?
அதாவது ஊழல் லஞ்சத்துக்கு ரெண்டு கட்சியும் காரணமா?
எது இல்ல ஜி, ஒரு கட்சி தான் ஜி காரணம்.
என்ன கட்சி?
இந்த டிஎம்கே கட்சி தான் ஜி.
சரி, ரெண்டு கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் 90 விழுக்காடு குற்றங்கள் நிறைந்த மது போதையில் நடக்குதுன்னு ஆய்வு சொல்லுது. நான் சொல்லல, ஆய்வு சொல்லுது. அப்படி ரெண்டு கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் மது போதை விற்கிறாங்க. அப்ப குற்றங்களுக்கு ரெண்டு கட்சியும் காரணம் இருக்கு.
ம் ஓகே.
என்ன திமுக ரொம்ப மோசம், அதிமுக ஒரு அளவுக்கு பரவாயில்ல.
ஓகே
நான் எந்த கட்சி தாக்கி பேசல, இருக்கிற உண்மையை பேசுறேன்.
ஓகே ஓகே.
அதான் இருக்கிறத சொல்றேன். இப்ப ரெண்டு கட்சிக்கு மாற்றத்தை விஜய் வராரு.
ஆமா, மாற்றத்தை கொண்டு வரதா விஜய் வராரு.
அதாவது திமுக ஊழல், அதிமுக ஊழல் ரெண்டுத்தையும் காலி பண்ணிட்டு புதுசா ஒரு மாற்றத்தை கொண்டு வர விஜய் வர்றாரு.
ஆமா ஆமா, கண்டிப்பா வராரு.
அது உண்மைதானே?
ஆமா, ஊழல் இல்லாத சமுதாயத்தை உருவாக்கணும் தான் அவரு முன்னேற்றி வர்றாரு.
ஓகே, இருங்க. திமுக தலைவர் யாரு? திமுக கருணாநிதி இல்ல, அது திமுக கட்சி உருவாக்கம் யாரு?
ம் இவரு அண்ணா.
CN Annadurai.
ஆமா,
ஏடிஎம்கே உருவாக்கம் தெரியும்.
எம்ஜிஆர்.
ஊழல் லஞ்சத்தை இப்ப இந்த ரெண்டு கட்சி பெரும்
ஜி அவங்க இருக்கும்போது இந்த ஊழல் எதுவுமே இல்லையா ஜி. அவங்கள முன்னேற்று தான் வராரு. அவர் கொள்கை தலைவரா இல்ல, அவங்கள முன்னேற்று தான் வராரு. புரியுதுங்களா?
அதாவது
அவங்க நல்லவங்களா இருந்தாங்க. அப்ப ஆட்சி நடக்கும்போது நல்லதா இருந்துச்சு.
இல்லைங்க, அதாவது ஊழல் லஞ்சத்தை ஒழிப்புன்னு சொல்லுவீங்க. ஆனா ஊழல் லஞ்சத்துக்கு யாரு காரணமோ அப்ப
அந்த கட்சியில வந்து இவங்களுக்கோசரம் அவங்கள கெட்டவங்கள ஆக்க முடியுமா? இப்ப ஊழல நடத்துறவங்களுக்கோசரம் முன்ன இருந்த சிஎம்ஏ கெட்டவங்கள ஆக்கலாமா?
ஆனா நீங்க சொல்றீங்க சரி ஊழல் இல்லைன்னு. ஆனா அண்ணாவோ எம்ஜிஆரோ காமராஜரோ யாருமே இப்படி ஒரு 42 பேர் இறந்துட்டு அப்படி நேரா வீட்டுக்கு போய் பூந்துக்கலையா?
யாரு ஜி?
சொல்லுங்க.
நான் தான் சொல்றேனே ஜி, அவர் பர்மிஷன் கேட்டது கொடுக்கல ஜி போலீஸ்.
எல்லாம் ஏன் ஜி இப்ப ரெஸ்டாரண்ட் போய் சாப்பிட போயிருக்காரு முந்தா நேத்து, நீலாங்கரையில வெளியே போயிருக்காரு.
அதுக்கு நான் அவர் உக்காந்து வீட்லயே வந்துட முடியுமா? அவர் முன்னெடுத்து தான் போனோம்.
நான் என்ன கேக்குறேன்,
இது இப்படி நடந்து போச்சுன்னு மூலையில உக்காந்தா அந்த கட்சி மொத்தமே அழிஞ்சிருமே.
ஏங்க ஆல்ரெடி கொத்து கொத்து வெளியே வந்துக்கிறாங்க.
முன்னெடுத்து தான் போக முடியும்.
அது அப்பாற்பட்ட விஷயம். அவர் 26 பேர் லியோ டூ நடிக்க போறோம், எதுக்கு போறோம், அது நம்ம வேணாம். அவர் முதலமைச்சரோட ஆகட்டும், அது பிரச்சனை இல்லை. உன்னை நம்பி ஒரு மக்கள் வராங்க, இறக்குறாங்க, நீ போய் தொண்டனை பாக்கணுமா இல்லையா? அது தப்பா அது மட்டும் சொல்லுங்க.
தப்பு தான் ஜி. அவர் பாக்கலன்னு சொல்லலையே, பாக்கலதான் புரியுது.
தப்பு தானே அது?
ஆனா போலீஸ் கிட்ட பர்மிஷன் கேட்டு கவர்மெண்ட் பர்மிஷன் தரலனா அவர் பாக்கல.
இப்ப இப்ப எனக்கு இப்ப உங்களை இப்ப இல்லைங்க, இப்ப உங்களை எனக்கு தெரியாது, நீங்க தவெக வந்து பேசுறீங்க. இப்ப நான் ஏதோ ஒண்ணு அடிபடுதுன்னு வச்சுக்க, ரோட்ல நீங்க பாருங்க, பார்த்து போவீங்களா? ஒரு நல்ல மனுஷர் தூக்குவீங்கல்ல.
இல்லப்பா, ஆமா தூக்கிட்டு விட்டு போவேன்
அப்ப உன்னை நம்பிதான் அவ்வளவு கூட்டம் கூடுதுன்னு அடிபடல.
ஜி.
இறந்தது 6 குழந்தைகள்.
அந்த இடத்துல அவர் போய் நின்னு இருந்தா இன்னும் பயங்கர கலவரமா இருக்கும், பிரச்சனை இருக்கும்னு சொல்லிதான் கவர்மெண்டே வேணாம்னு சொல்லிச்சு.
3 நாள் ஆகி கொடுங்களேன்.
சரி, அவர் அவ்வளவு தப்பு பண்ணாருல.
கவர்மெண்ட் எல்லாம் சொல்லலைங்க அந்த மாதிரி.
சரி, இப்ப அவ்வளவு தப்பு பண்ணார்ல, ஏன் அவரை கைது பண்ணல?
கவர்மெண்ட் சொல்லலாம், கவர்மெண்ட் கேள்விதான் எழுப்புது, உங்க தொண்டர்கள் ஏன் வரலன்ட்டு.
அவர் மேல தப்புன்னு சொல்றீங்க ஜி, அப்ப ஏன் கைது பண்ணல அவரை?
யாரு
விஜய் ஏன் கைது பண்ணல? சிஎம் அவ்வளவு பேர், சிஎம் 40 பேர் உயிர் போயிடுச்சு, விஜய் ஏன் கைது பண்ணல?
ஏங்க இந்த விஜயை கைது பண்ண முடியாதுன்னு சொல்றீங்களா?
ஆமா, முடியாதுன்னா.
ஏங்க ஜெயலலிதா கிட்ட கை கட்டுன்னு போய் அம்மா மீது பற்று கொண்டான்னு சொல்லிட்டு இல்ல இருங்க, மூவில நான் சொல்றதை கேளுங்க.
ஜி அது வந்து மூவி, அந்த ஆட்சியில இருக்கும்போது அவங்களுக்கான மரியாதை கொடுக்குறாரு அவரு.
ஜெயலலிதா மீது மிகவும் பற்று கொண்டுன்னு சொல்லிட்டு விஜய் வந்து கை கட்டி நின்றாரா இல்லையா?
கை கட்டி அவர்கிட்ட மட்டும் இல்ல ஜி, ஸ்டாலின் ஆமா நின்னாரு.
இல்ல இல்ல, வீடியோ ஆதாரம் காட்டுங்களாப்பா.
ஏன் நிக்கிறாரு?
இருங்க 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 இருங்க, என்ன பேச விடுங்க.
அவர் மேல மரியாதை தானே. சிஎம் உன்னை மரியாதை கொடுக்க முடியாதா? உன்னை தெனாவட்டா நிக்கலாமா போய் அவங்க கிட்ட?
நான் என்னை கேட்க விடுங்க.
சொல்லுங்க, இப்ப சிஎம் கிட்ட தெனாவட்டா நிக்க முடியுமா?
இருங்க, நான் கேள்வியை முழுசா எழுப்பிடு. இருங்க
விஜயகாந்த் தெரியுமா உனக்கு?
ஓ, ஒரு நிமிஷம் இருந்தா.
விஜயகாந்த் தெரியுமா?
தெரியும்
இருண்ணா, இருங்க
பேசுறது எனக்கு தெரியுது.
தெரியும். சரி சரி,
இருங்க இருங்க இருங்கண்ணா இருங்க.
அவர் நின்னு பாத்துக்கிறியா? எதனா பழைய வீடியோ பாரு. அவரு
சொல்லு சொல்லு.
ஜெயலலிதா கிட்ட ஜெயலலிதா அம்மா மீது மிகவும் பற்று கொண்டன்னு கை கட்டி நின்னாருல,
விஜயகாந்த்
ஓகே, ஆமா இரு, காட்டு சொல்லுங்க.
அது வீடியோ நீங்க பாத்துக்கிறீங்களா? இல்லைன்னா வீடியோ இருங்க, நான் காட்டுறேன். பெண் சிங்கம் ஜெயலலிதா, மொத்த அமைச்சரும் கையில் கட்டுப்பாட்டுல வச்சாங்க.
ஆமா,
அப்பேற்பட்ட விஜய் கை கட்டி நின்ற ஜெயலலிதாவே அரெஸ்ட் பண்ணி கர்நாடகாவில் வச்சாங்க. விஜய் ஏமாத்திரம்.
3 நாளைக்கு முன்னாடி.
இப்ப நீங்க கட்சி தான் தொடங்கிருக்கீங்க. இப்போ ஒரு ஆட்சியோட அதுதாங்க, இப்போ ஒரு 42 மரணம் நடக்குதுன்னா முதலமைச்சரும் அதுக்கு பதில் சொல்லுங்க.
அதுக்குள்ளேயே ஏன் அடக்கணும்னு பாக்குறீங்கன்ற நானு. இப்பதானே கட்சிக்கு வந்துக்கிறாரு ஜி, இப்பதானே கட்சிக்கு வந்துக்கிறாரு. இன்னும் ஒரு எலெக்ஷன் முடியல, ஒண்ணும் முடியல. ஒரு போராட்டத்துக்காக ஒரு பிரச்சாரத்துக்காக வராரு. இப்ப ஏன் அடக்கணும்னு பாக்குறீங்க?
சரிங்க, இதுக்கு முன்னாடி மாநாடு நடந்துச்சுல்ல, விஜய் இது ஒரு பிரச்சாரம் நடந்துச்சுல்ல, அதுல என்டிடிவி ரிப்போர்ட்டர், என்டிடிவி இந்தியாவில பெரிய பிக்கஸ்ட் டிவி, அந்த டிவி சீப் ரிப்போர்ட்டர் கழுத்துல துண்டை போட்டு இழுத்துட்டாங்க.
ம், ஆமா, ஓகே.
வடக்குல எல்லாம் வச்சு செய்யறாங்க. என்னது அவங்க அதுல குஜராத்ல ஏங்க
ஏஞ்சி முன்னாடியே வந்து குழாவில தண்ணி வரல, அவ்வளவு பேர் மாநாட்டுல குழாவில தண்ணி வரல, குழாவில தண்ணி வரல. எங்க முன்னாடியே வந்து சொல்லியிருந்தாங்க, சும்மா பார்த்து கையை கட்டி நிக்கணுமா?
கொலா அது வந்து முக்தாருங்க. கொலாவுல தண்ணி வரலன்னு சொல்றதுக்கும் என்டிடிவின்னு உங்களுக்கு தெரியல நினைக்கிறேன். என்டிடிவி பெரிய டிவி இந்தியாவில.
ஓகே.
அந்த டிவியோட சீப் ரிப்போர்ட்டர் அவரோட கழுத்துல துண்டை போட்டு இழுத்தாங்க. கழுத்துல இப்படி துண்டு போட்டு இழுக்கிறான், இவனுங்கெல்லாம் தற்கூரி தான் அப்படின்ற மாதிரி இந்த அதாவது உங்களை தற்கூரின்னு நான் சொல்லலைங்க.
ஜி, நாங்க தற்குறியாவே இருந்தா கூட ஜி, இன்னும் 6 மாசம் இருக்குது ஜி. இந்த 6 மாசத்துல என்ன வேணாலும் நடக்கலாம்
இருங்க, உங்களை தற்கூரின்னு நான் சொல்லல. இப்ப நீங்க இந்த மாதிரி பண்றதுனால தற்கூரின்னு சொல்றாங்கல்ல, இதை எப்படி பாக்குறீங்க?
ஜி. சொல்றவங்க 1000 பேர் சொல்லிதான் இருப்பாங்க. 200 ரூபாய் 500 ரூபாய் காசு கொடுத்த சேனல்காரங்களாம் நிறைய பேர் சொல்லிதான் இருக்கிறாங்க, புரியுதுங்களா? அதுக்காக நாங்க அடங்கி போறது கிடையாது. இன்னும் 6 மாசம் இருக்குது எலெக்ஷனுக்கு. ஸோ அதுல பார்க்கலாம்.
இப்ப நிறைய பேர் கட்சியில இருந்து வெளியே வந்து பொறுப்பாளரே வெளியே வந்துக்கிறாங்க, இதை எப்படி பாக்குறீங்க?
அப்படியெல்லாம் யாரும் இது வந்து ஒரு பொய்யான ஒரு செய்தி தான், பொய்யான விஷயம் தான் இதெல்லாம்.
பொய்யா நல்லா இல்லைங்க, நான் பார்த்து தெரியுமா கேக்குறேன். நிறைய பேர் கட்சி எங்க ஊர்ல விஜய் ரசிகர் ஒருத்தர் என்ன சொன்னாரு, விஜய்க்கு எங்க விஜய்க்கு அதாவது நான் என்ன கேக்குறேன்னா,
ஏன் ஜி இப்ப மத்த கட்சியில இருந்து கூட தான் விஜய்க்கு வந்து சேர அந்த வீடியோவெல்லாம் நான் காட்டுங்களா? இப்போ TVK கட்சியில கூட தான் நிறைய பேர் வந்து சேர்ந்துக்கிறாங்க, அதை நான் காட்டுங்களா?
இல்லைங்க, பிரச்சாரத்துல என்ன சொல்லுவாரு, ரேஷன் கார்டுல பேரு மட்டும் தான் இல்ல, மத்தபடிக்கு உங்க அண்ணன் உங்க விஜய் நான் வரேன் வரலாறு திரும்புகிறது எல்லாம் சொல்லிப்பாரு.
ஆமா சொல்றாரு.
ஓட்டர் ஐடி இதுல ரேஷன் கார்டுல பேரு மட்டும் இல்ல, உங்க குடும்பத்துல நானும் ஒருத்தர் விஜய் சொல்லுவாரு.
ஆமா,
ஆனா மக்கள் இறந்தா ஓடி போய் வீட்டுல பொந்துக்குவாரு. இப்ப அதுக்காக நீங்க வந்து பேசுறீங்க என்னன்ற இல்லைங்க.
அப்படியெல்லாம் இல்ல ஜி, அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது ஜி. அவர் மீட் பண்ணிட்டா அப்புறம் என்ன சொல்றீங்க ஜி?
இப்ப ஏங்க இறந்துட்டு அப்புறம் ஏங்க இறந்து எப்ப ஏங்க இறந்துட்டு எடுத்து நான் என்ன கேக்குறேன், இல்லைங்க, இறந்துட்டு எடுத்து பாட போட்டு காரியம் பண்ணது அப்புறம் வந்தா அப்ப என்னத்துக்கு அது
இப்போ ஒரு ஒரு தனித்தனியா வீட்டுக்கு போறாரு. அங்க சுச்சுவேஷனை பொறுத்துதான் ஜி ஒரு கட்சி தலைவர் ஜி அவரு. நீங்களும் நாங்களும் பாத்துறதுக்கு ஒண்ணும் சாதாரண ஆள் கிடையாது. அந்த டைம்ல போய் பார்க்க முடியாது. துக்கத்துல இருக்கும்போது மத்த கட்சிக்காரங்க இதே கூச்சல் தான் அடிக்கிறாங்க.
என்ன விஜய் நான் என்னன்றேன், என்ன கடவுளாங்க விஜய், மனுஷன் தானே.
அப்ப ஏன் ஜி பர்மிஷன் கொடுக்கல?
அது உங்களுக்கு உங்க உங்க உடம்புல வராதே ரத்தம் சதை தானே.
அவர் கேட்டாருன்ற நான் தான் பார்க்கணும்னு அவரு பர்மிஷன் கேட்டிருக்காருன்னு சொல்றேன் நான் தான்.
ஏங்க பர்மிஷன் எல்லாம் தரலங்க, வீட்டுக்கு போய் ட்ரிம் பண்ணி மேக்கப் போட்டு வீடியோ எடுத்து போட்டுவாரு.
எப்படி ஜி அது?
எடுத்து காட்டலாம் வீடியோவை.
அவரே சொல்றாரு, உன்னை நான் பர்மிஷன் கேட்டேன்னு அவ்வளவு பேர் தலைவர் சொல்லும் போது எப்படி நீங்க இது பண்ணலாம்?